Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற விதத்தில் ஃபேமிலி லாஸில் இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பற்றி தான் வெளியிட்டிருக்கிறேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு விவாகரத்து வழக்கை நம்மளால மியூச்சுவல் Divorce வழக்கா மாற்ற முடியுமா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இது வந்து 2023 பஞ்சாப் அண்ட் ஹரியானாவுடைய லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் இது. Doctor Gaurav Arora versus doctor Radhika and others. இதுதான் இந்த வழக்கு. இந்த வழக்குல கணவன் மனைவிக்குள்ள திருமணம் நடக்குது. திருமண உறவின் மூலமா அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வந்துருது. கணவன் வந்து அதுக்கு மேல மனைவியோட வாழ முடியாது அப்படிங்கறதுனால கணவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா மனைவி மேல விவாகரத்து வழக்கு தொடுக்கிறாரு. விவாகரத்து வழக்கு நிலுவையில இருக்கும் பொழுதே கணவன் மனைவி 2 பேருமே அவங்களுக்குள்ள வந்து ஒரு மியூச்சுவலா ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராங்க. நம்மளால இந்த திருமண உறவை வந்து தொடர முடியாது, நம்ம வந்து சுமூகமா விவாகரத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க. அதுல வந்து எவ்வளோ வந்து கணவர்கிட்ட இருந்து மனைவி மெயின்டெனன்ஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் நான் வந்து பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர்ல நான் எந்த கிளைமும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பப்பெல்லாம் நான் கணவர்கிட்ட இருந்து மனைவி வந்து 1,30,00,000 ரூபாய் ஜீவனாம்சமா பெற்றுக்கொள்றாங்க. அதெல்லாம் எந்தெந்த டைம்ல எப்பப்பெல்லாம் வாங்குறோம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கறது எல்லாமுமே அந்த செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட்ல தெளிவா எழுதிடுறாங்க. அவங்க மெயின்டெனன்ஸ் வாங்கிக்கிட்டேங்கிறதையும் அவங்க வந்து அதுல வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க யார்கிட்ட இருக்கணும் எல்லா விவரமுமே அந்த செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட்ல இருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்ததுனால கணவன் மனைவி 2 பேருமே வந்து நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்கன்னா, நான் கணவன் வந்து ஏற்கனவே மனைவி மேல ஒரு விவாகரத்து வழக்கு தொடுத்திருக்கிறாரு, நாங்க 2 பேருமே மியூச்சுவலா ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டுட்டோம், அதனால இந்த விவாகரத்து வழக்க 13B விவாகரத்து வழக்கா மாத்துங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல கேக்குறாங்க. முதல்ல போட்ட விவாகரத்து வந்து செக்ஷன் 13ல போட்டது. ரெண்டாவதா வந்து கணவன் மனைவி 2 பேரும் விவாகரத்து எதுல கேக்குறாங்கன்னா 13ல போட்டதை வந்து நாங்க ஒரு செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டோம், அதனால அந்த 13Bயா எங்களுக்கு அதை மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுல 6 months waiver பீரியடும் கணவன் மனைவி 2 பேரும் கேக்குறாங்க. அதை வந்து கீழமை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுது. அதனால பாதிக்கப்பட்ட கணவன் மனைவி 2 பேருமே மேல்முறையீட்டுக்கு வர்றாங்க. மேல்முறையீட்டு வழக்குல இவங்க 2 பேருக்கு இவங்க கணவன் மனைவியுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு கேஸ்ல அவ உதாரணமா சொல்லி வாதாடுறாரு. அது வந்து Amardeep Singh versus Harveen Kaur 2017 8 SCC 746. இதுல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கு, அதாவது ஒரு வழக்குல அவங்களால சேர்ந்து வாழவே முடியலைங்கிற பட்சத்துல அவங்க 2 பேரும் வந்து தாராளமா வந்து அந்த மேண்டேட்டரி பீரியடை வந்து வெய்வ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. அதை அடிப்படையா வச்சு கணவருடைய வழக்கறிஞர் வாதாடுறாரு. கணவர் மனைவி 2 பேரோட வழக்கறிஞர் வாதாடுறாரு. இந்த வழக்குல உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவங்களால வந்து சேர்ந்து வாழவே முடியாது, ரெக்கன்சிலியேஷனுக்கு வழியே இல்லை, 2 பேருமே மியூச்சுவலா ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க, வந்துட்டு அவங்களுடைய மெயின்டெனன்ஸ் கிளைம்ஸ் எல்லாமே செட்டில் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட 2014லேருந்து கிட்டத்தட்ட 2023 இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட 9 வருடங்களா பிரிஞ்சுதான் இருக்காங்க. இனி இவங்களுக்கு வந்து சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறே கிடையாது. அதுவும் இல்லாம இவங்க வந்து 6 months waiver கேட்கறாங்க. கண்டிப்பா இவங்களால வந்து சேர்ந்து வாழவே முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. 2014லேருந்து இப்ப வரைக்கும் 2023 வரைக்கும் 9 வருடங்களா இவங்க பிரிஞ்சு வாழறாங்க. நிறைய முயற்சிகள் எடுத்து அவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் பலன் இல்லாமல் போயிடுச்சு. அண்ட் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜெனுவினா அவங்களுக்குள்ள இருக்கிற ஜீவனாம்சம் கிளைம்ஸ் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல திரும்பவும் தம்பதிகளுக்கு அந்த அவங்கள சேர்த்து வைக்க முயற்சி செய்யறதோ இல்ல 6 மாசம் அவங்களுக்கு அந்த கூலிங் பீரியடை வெய்வ் ஆஃப் பண்ணாம இருக்கிறதோ அவங்களுக்குள்ள திரும்பவும் மன கஷ்டத்தை தான் அதிகரிக்கும். அவங்க ஏற்கனவே பிரிஞ்சு அவங்க எல்லாமே சுமூகமா முடிச்சுக்கணுங்கிற நிலைமையில இருக்கிறவங்கள திரும்பவும் சேர்த்து வைக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதனால கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தள்ளுபடி செஞ்சுட்டு அவங்களுக்குள்ள 13Bல மியூச்சுவல் கன்சென்ட்ல Divorce வழங்குறதுக்கு ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டுட்டு அந்த 6 months cooling பீரியடையும் வெய்வ் ஆஃப் பண்ண சொல்லி உத்தரவிட்டுட்டு அதோட கனெக்டடா ஏதாவது கேசஸ் இருந்தா அவங்க
அதை வித்ட்ரா பண்ணிக்க சொல்லியும்
பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, செக்ஷன் 13ல போட்ட விவாகரத்து வழக்க சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு கணவன் மனைவி வந்தாங்கன்னா தாராளமா 13B mutual கன்சென்ட்டா மாத்த முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிகிறது.